Nirmala மாமி போட்ட கையெழுத்து, அதனால் கைமாறும் பத்து லட்சம் கோடி. அடேங்கப்பா! ஜிஎஸ்டி என்று மக்களை ஒரு பக்கம் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. அரசு நிறுவனங்களால் லாபம் இல்லை என்று மக்களின் சொத்துக்களால் உருவாக்கப்பட்ட அரசு நிறுவனங்களை தனியாருக்கு லீஸுக்கு விடுவது, அதை விற்கிறது என்று மறுபக்கம். இந்த பாஜக அரசு வந்ததிலிருந்து மக்கள் மனதில் பக் பக் திக் திக் என்று தான் வாழ்க்கையே ஓடுது. ஏன்னா இவங்க எந்த நேரத்தில் எதை கொண்டு வருவாங்கன்னு தெரியாமல் அந்த மாதிரி மக்கள் ரொம்பவும் இவர்கள் ஆட்சியால் கதிகலங்கி போயிருக்காங்க. பாஜக ஆட்சியோட மறக்க முடியாத துயரமான நாட்களில் ஒரு நாள் என்னன்னா பண மதிப்பிழப்பு தான். அந்த நேரத்தில் எத்தனையோ மக்கள் வீதியில் நின்றார்கள். துன்பம் துயரம் என்று இறந்து போன மக்களும் இருக்காங்க. அப்படியே இவர்கள் அடுக்கடுக்காக மக்களுக்கு துன்பம் கொடுக்கும் ஆட்சியை தான் செய்து கொண்டே வந்திருக்காங்க. இவர்களோட ஆட்சி காலத்தை திரும்பி பார்த்தோமேயானால் பசுமைகள் எல்லாம் மாறி பாலைவனமாக தான் தெரியும். அந்த அளவுக்கு இவர்கள் ஆட்சியால் மக்கள் அவஸ்தைக்குள்ளாகி இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவங்க என்ன திட்டத்தோடு இருக்காங்க? ஏற்கனவே பல திட்டங்களை போட்டு தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்த அரசு நிறுவனங்கள் சொத்துக்களை வரிசையாக பட்டியலே போடலாம். என்எம்பி அதாவது நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன் என்கிற ப்ராஜெக்டில் road, railway, power transmission, power generation, natural gas pipeline, product pipeline and other, telecom, warehouse, சுரங்கம், airlines, port, stadium, urban real estate என்று பதிமூணு திட்டங்களின் பெயர்கள் தான் இது. இதுக்கு ஆறு லட்சம் கோடி என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு வருடத்திற்கு லீஸு போட்டிருக்காங்க. அதுபோல் இன்றும் பத்து லட்சம் மதிப்பிலான ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இவங்க இந்திய நாட்டை முழுசாக கூறு போட்டு விற்காம போகவே மாட்டாங்க என்று தான் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இப்போ இவர்கள் டார்கெட்டாக வச்சிருக்கிற பெரிய திட்டம் அசட் மானிட்டைசேஷன் பைப்லைன். இப்படி மக்களின் கண்ணை மறைப்பதற்கு ஒரு பெயரை வைத்து தொடர்ச்சியாக தனியாருக்கு அரசு சொத்துக்களை விற்றுக்கிட்டே இருக்காங்க என்பதை கட்டுரையாக வெளியிட்டிருக்கு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் என்கிற பத்திரிகை. இப்போ அவங்க விற்க போகிறது power sector, railway sector, coal, mining, roadways என்கிற திட்டத்தில் ரயில்வே துறையும் தூக்கி தனியாருக்கு கொடுக்கத்தான் இந்த பத்து லட்சம் கோடி. இப்படியே அரசு சொத்துக்களை தனியாருக்கு கொடுத்துக்கிட்டே வந்தால் தனியார் வாங்கி அதை கொள்ளை லாபம் பார்ப்பான். அந்த லீஸு விட்ட பணம் எல்லாம் எங்கே என்றால் அதற்கான பதிலை கொடுத்திருப்பார்களா என்றால் மக்களிடம் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டு கொண்டு, அதுவும் முக்கியமாக இஸ்லாமியர்கள் வக்பு சொத்து என்று இருக்கக்கூடிய முஸ்லீம்களின் சொத்துக்களை அரசாங்கமாக ஆக்கி அதையும் இதுபோல் விற்கிறதுக்கு ஐடியா பண்ணியது போல் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பிவிட்டு மக்களை திசை திருப்ப ரஃபேல் ஊழலை மறைத்தது போல் இன்னும் எத்தனை எத்தனையோ ஊழல்களை மறைக்கப் போகிறார்கள். நாளுக்கு நாள் ஒட்டுமொத்த இந்திய மக்களின் விரோதத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கும் இந்த பாஜக அரசு தேவையில்லை என்று மக்கள் நினைத்தாலும் இவிஎம்ஐ கொண்டோ அல்லது எதை கொண்டோ அவர்கள் ஆட்சியை நிலைநிறுத்துவார்கள். அது நிலைநிறுத்த தான் பார்ப்பார்கள். இந்தியா மீண்டும் ஒரு சுதந்திர காற்றை எப்பொழுது சுவாசிக்கும் என்று மக்களின் ஒருவனாக கேட்டுக்கொண்டு நன்றி. மீண்டும் ஒரு முறை இதே மாதிரி ஒரு காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.